நம்மளுடைய அறிவு என்ன என்ன, நம்மளுடைய அக்கல்னா என்ன, நம்முடைய கல்புனா என்ன, நம்மளுடைய நப்சுனா என்ன, அதாவது தாட்னா என்ன, எமோஷன் என்ன, பிஹேவியர்னா என்ன, ரூஹுனா என்ன, அல் கைபுனா என்ன தெரிஞ்சு. இது எல்லாமே இஸ்லாமுடைய தௌஹீதுடைய ஒளியில, இது எல்லாமே தௌஹீதுடைய ஒளியில படிக்கக்கூடிய அந்த படிப்பு தான் Islamic Psychology. இது எல்லாமே தௌஹீதுடைய ஒளியில. நல்லா புரிஞ்சுங்க. அதைத்தான் இந்த பிக்சர் நான் போட்டிருக்கேன். உங்க அறிவை பற்றி, உங்களுடைய உணர்ச்சியை பற்றி, உங்களுடைய நப்சை பற்றி, உங்களுடைய ரூஹை பற்றி, உங்களுடைய அல் கைபை பற்றி தௌஹீதுடைய ஒளியில படிக்கக்கூடிய அந்த படிப்பு தான் Islamic Psychology. இல்மு நஃப்ஸ் இஸ்லாமியா என்றா refer to the study and application of psychological principle within the frame of Islamic teaching and values. அததான் இது ஒரு ஆலிம்களால, இது உலமாக்கள் கூட என்கிட்ட நிறைய பேர் படிக்கிறாங்க. உலமாக்கள் ஏன்னா சைக்காலஜிக்கல் பிரின்சிபல் தெரியணும். அந்த கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கலையை நீங்க கத்துக்கிட்டா அமானுசம்னா உங்களுக்கு துமானுசம் ஆயிடும் அல்லாஹ்வுடைய ஒளியில. நம்ம கரெக்டா? அமானுசம்னா துமானுசம் ஆயிடும், ஒன்றும் இல்லாத ஆயிடும். அமானுசம் அப்படின்னு நம்ம சொன்னாலே என்ன அர்த்தம்? அதுல ஒரு சக்தி இருக்குன்னு அர்த்தம். துமானுசம் இல்லைன்னா, துமானுசம் சொன்னா அது ஒன்றும் இல்லாத குணம். தௌஹீதுடைய ஒளியில, தௌஹீதுடைய ஒளியில அப்படி ஆயிடும் அப்படின்னு. அதுதான் இந்த தமிழ்ல, அதாவது it integrate Islamic values, practice and ethics in understanding of human behavior, cognition, emotions. தமிழ்ல சொல்லணும்னா இஸ்லாமிய உளவியல் என்பது இஸ்லாமிய போதனைகள் மற்றும் நெறி மதிப்புகளின் கட்டமைப்புக்குள் உளவியல் கோட்பாடுகளின் ஆய்வு மற்றும் பயன்பாடு ஆகியவற்றை குறிக்கிறது. இது இஸ்லாமிய நம்பிக்கைகள், நடைமுறைகள் மற்றும் நெறிமுறைகளை மனித நடத்தை, அறிவாற்றல் மற்றும் உணர்ச்சிகள் புரிதலுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. நான் சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? புரிஞ்சுச்சுன்னா எஸ் I got sir type பண்ணுங்க. ஓ, நாம இது என்ன செய்ய போறோம்னா, இதுதான் வந்து இஸ்லாமிக் சைக்காலஜில நம்ம படிக்க போறோம்.